கண்ணான தம்பி ஏக்கக்கா சிக்குருவி கண்ணான தம்பி நீ பழம் திங்குருவி என் திங்கே பழம் போடு ஐயா உனக்கு சீமுடிக்கே பூ போடு என் தங்கத்தினா பாலடைய கண்ணு நீ தரிச்செடுத்தோ புத்தீரேன என் கண்ணு மணி பொண்ணு மணி கண்ணனி கந்தரோடோ வேலுமணி வேலுமணி வேணும்னு கண்ணு தம்பி ஒன்றை வேண்டிய தவசிருந்த என் தேடின நாளெல்லாம் கண்ணனி தீவுக்கா போயிருந்தே எத்திவை விட்டு கீழிறங்கி கண்ணான தம்பி என்னோட தீவினையே தீர்த்த வேணாம். என் தேடுன நாளெல்லாம் கம்பிதை தீவுக்கா போயிருந்தே தீவை விட்டு கீழிறங்கி கனியே என்னோட தீவினையே தீர்த்த வேணாம். என் ஒன்று நல்லம்மா கொல்லையிலே கண்ணே நீ ரெண்டு பிள்ளி மான் மேயுதுன்னு என் ஓடி வீரட்டு வாய கண்ணன தம்பி ஒரு கால் சலங்க செய்ய என் கண்ணுமா கண்ணோ கனியே நீ கமரிமா பெத்த கண்ண என் பிள்ளைமா பசுவ கனியே நீ போர்கொடியா பால் பசுவ என் கண்ணே உறங்கு தம்பி நீ கானகத்தா கண்ணுறங்கு உறங்காதோ கண்ணுக்கு தம்பி ஓலை கொண்டே மையெழுதி என் தூங்காதோ கண்ணுக்கு கண்ணான ஐயா துரும்பு கொண்டே மையெழுதி என் கண்ணுமா கண்ணா காமரிமா பெத்த கண்ண இயலமும் கொண்டில்லப்ப கண்ணை நீல நீரும் கந்துறந்து என் பழமுத கொல்ல வந்த கனியே ஒன்று பாண்டியரே அரடிச்ச அடிச்சாரே சொல்லியலு கண்ணனி ஆளுது வந்தார் நெத்திலைக்கோ. என் ஓன கொடியறுத்து கண்ணனை தம்பி உண்ணுதம்மா கூட விண்ணி கூட இன்னும் கூறு வர கனிய குறவரோ அம்மா கூட விளமதிக்கி கண்ணனை தம்பி கோவிலரோ உங்களப்ப. கண்ணுக்கு கண்ணெழுதி கடை கண்ணுக்கோ மையெழுதி உறங்காதோ கண்ணுக்க கனிய உனக்கு ஓலை கொண்டே மையெழுதி தூங்காதோ கண்ணுக்கு கண்ணை தம்பி துரும்பு கொண்டே மையெழுதி. வள்ளிக்கு தெய்வானைக்கு கண்ணனை தம்பி மயிறு உடி சண்டையில என் வள்ளிமே குத்தமில்லை கனிய மயிரை விடு தெய்வானே. என் வள்ளி அழகுக்கு வள்ளி வலது கையி தெமனுக்கு ஓடுனா வேலவர் தேடுனார் வேலவர் இரு கண்ணும் பஞ்சடைய. எ வள்ளிமே ஓடுனா ஒளிஞ்சார் குறுஞ்செடியே வேலவர் ஓடுனார் வள்ளியம்மா வேலவர் ஒளிஞ்சார் குறுஞ்செடியே.